Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா என்று உன்னிடம் ஒன்றை ஒப்படைக்க வந்தேன். தவற விட்டு விட்டு என்மேல் உன் கோபத்தை காட்டக்கூடாது. நான் கொண்டு வந்த நான் கொண்டு வந்த போதே என் வாக்கை நீ கேட்டுக்கொண்டு அதை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்றும் தவறவிட்டு விடாதே. நாளை காலை உனக்கான ஒரு அதிசயம் காத்திருக்கிறது. சில நாட்களுக்கு பிறகு மீண்டும் உன்னை தேடி வந்துள்ளது. இந்த அதிசயம் நீ கால தாமதம் செய்தோ இல்லை அதை பெற்றுக்கொள்ளாமல் விட்டோ உன் சாயப்பாவை குறை சொல்லக்கூடாது. நேரம் காலம் வரும்பொழுது அதை நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு என் வாக்கையும் கேட்காமல் சென்றுவிட்டு சாய்பாபாவின் மீது எதுவும் செய்யவில்லை, கொடுக்கவில்லை என்று குறைகள் சொல்லிக் கொண்டிருந்தால் உன் சாயப்பா நான் என்ன செய்வேன்? கதவை தட்டும் பொழுது திறந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த சமயத்தில் விட்டுவிட்டு இனி எப்பொழுது வரும் என்று காத்திருக்க கூடாது. எதுவும் உன் வாசலுக்கு வரும்போது பெற்றுக்கொள். நான் சொல்வது புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். நீ தவறவிட்ட ஒன்று நாளை உன் இல்லம் தேடி வருகிறது. நாளையும் நீ அதை தவறவிட்டு விட்டால் உனக்கானது கிடைக்க வெகு நாட்கள் ஆகிவிடும். இப்பொழுதாவது உன் நிலை தெரிந்து அந்த தேவையை பெற்றுக்கொள். அலட்சியம் வேண்டாம். உனக்கானது உன்னை தேடி மட்டும்தான் வரும். அது வருகிறது. உனக்கு உயிரி உரியது. அது உனக்கு சம்பந்தப்பட்டது. எல்லா வகையிலும் உனக்கே உனக்காக தேடி வரும். இதை பெற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை சுகமாக்கிக் கொள். உன் சாயப்பா உன்னோடு இருந்து என் ஆசீர்வாதம் அனைத்தையும் உனக்கு கொடுக்கின்றேன். நீ விரும்பியதை பெற்றுக்கொண்டு சுகமோடு வாழ உன் சாயப்பா உன்னை ஆசீர்வதிக்கின்றேன். நல்லதே நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.